பானபாத்திரக்காரன்கிட்ட அவ்வளவாக தன்னுடைய காரியத்தை சொல்லி, எனக்கு நீ எப்படியா உதவி செய்ய, நீ வாழ்வடைந்திருக்கும் போது, நீ சுகமாயிருக்கும் போது, நீ செழிப்பாயிருக்கும் போது என்ன என்ன பண்ணிடாத, மறந்து விடாதே, என்னை இந்த சிறைச்சாலையிலிருந்து என்னை விடுவித்து அப்படின்னு கேட்டேன். ஆனாலும் பானபாத்திரக்காரன் என்ன பண்ணிட்டான்? தலைவன் யோசேப்பை நினையாமல் அவனை மறந்து விட்டான். அல்லேலூயா. இன்றைக்கு எத்தனை பேர் இந்த சூழ்நிலையில இருக்கிறீங்க? இந்த பன்னிரெண்டாம் மாதம் தொடங்கியும் எத்தனை பேர் இன்னைக்கு கவலையோடு கண்ணீரோடு கூட இருக்கிறீங்க? இந்த காரியத்தை என்னால மறக்க முடியல, என்னைய மறந்துட்டாங்க, நான் அவர்களுக்கு ஒரு காலத்துல அப்படிப்பட்ட ஒரு பெரிய உதவியை செய்தேன், அவங்களோட குடும்பத்துக்கு நான் அவ்வளவு பெரிய உதவி செய்தேன், அந்த ஊழியக்காரருக்கு நான் அவ்வளவு பெரிய உதவியை செய்தேன், அந்த குடும்பத்திற்கு இவ்வளவு பெரிய உதவியை நான் செஞ்சிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு எனக்கு உதவி செய்ய என்னை அந்த ஜனங்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, என்னை மறந்து விட்டார்கள் சொல்லி எத்தனை பேர் வேதனையோடு கூட இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பானபாத்திரக்காரன் யோசேப்பு.